சவுதி அரேபியா அல் கசீம் நகரைச் சேர்ந்த சாலிஹ் அல் குலைபி என்ற வயோதிபர் தனது நோயுற்றிருந்த ரியாத் நகரில் வசிக்கும் மகனை பார்க்க சென்று வந்தார். வார வழியில தனது கார் பழுதடைகிறது. திருத்தினரிடம் கொடுத்துவிட்டு பக்கத்திலிருந்த விளையாட்டரங்கில் இடம்பெறும் ஒரு கால்பந்தாட்ட போட்டியை பார்க்க 10 ரியால் டிக்கெட்டை வாங்கி பார்வையாளர் அரங்கில் அமர்ந்து கொள்கிறார். சற்று நேரத்தில் அருகிலிருந்த இளைஞர்கள் அவரை தட்டி, பெரியவரே, உங்கள் படம் திரையில் காண்பிக்கப்படுகிறது, உங்களை மைதானத்திற்கு அழைக்கிறார்கள், நீங்கள் வாங்கிய டிக்கெட்டுக்கு கார் ஒன்றை பரிசாக வென்றிருக்கிறீர்கள் என்றார்களாம். மகிழ்ச்சியில் கண்ணீர் வடித்தவாறு பரிசினை பெற்றுக்கொள்கிறார். தனது படத்தில் உள்ள கார் பழுதடைந்த நிலையில் கவலையோடு அல்லாஹுவின் உதவியை வேண்டியவனாக பார்வையாளர் அரங்கில் அமர்ந்திருந்ததாகவும் தனது பிரார்த்தனை உடனடியாகவே அங்கீகரிக்கப்பட்டதனை எண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்ததாகவும் அவர் ஊடகத்திற்கு தெரிவித்திருந்தார். நிற்கந்தி நிலையில் உள்ளோர் பிரார்த்தனைகள் அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்படுவதற்கான அருகதைகள் இருந்தால் அற்புதங்களும் நிகழலாம் அல்லவா? எல்லாம் வல்ல அல்லாஹ் எமது துவாக்களையும் அங்கீகரித்து அருள் புரிவானாக. நிற்கத்தி நிலையில் உள்ளோருக்கோ அவனையன்றி யார்தான் துணை நிற்க முடியும்? இது 2019ஆம் ஆண்டு நடந்த சம்பவம். இன்று மீண்டும் எனது பார்வையில் பட்டது.